இனிமேல் நீங்கள் இடியாப்பம் செஞ்சாலோ அல்லது மிச்சமாக இருந்தாலோ இல்லை கடையில் வாங்கி நீங்கள் அப்படியே சாப்பிட்றீங்கனாலும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து இடியாப்பம் நீங்கள் நான் வந்து கடையில் தான் இன்றைக்கி வந்து வாங்கியிருக்கோம். நாங்கள் எப்பவும் வீட்டில் செஞ்சுட்டு காலையில் செஞ்சு மிச்சப்பட்டால் அது வந்து நைட்டுக்கு நாங்கள் இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து எங்கள் பெரிய பொ எப்போவுமே எங்கள் பெரிய பொண்ணு தான் செய்யும் இது. இந்த அம்மா வந்து இன்றைக்கி மூணு வேளையும் அவங்க தான் சாப்பாடு. இன்றைக்கி காலையிலேருந்து லெமன் சாதம், காலையில் அவங்க மாவில் வந்து தோசை, இப்போ இன்றைக்கி நைட்டுக்கு வந்து இடியாப்ப கொத்து செம்மையாக இருக்கும். அதாவது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நமக்கு வந்து வழக்கம் போல் தான் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. இன்னும் ஒரு மூணு நாள் அப்படி தான் இருப்போம், அப்புறம் சரியாயிடும். நான் சமைக்க ஆரம்பிச்சிருவேன். அதனால அந்த அம்மா சமைக்கிறாங்க. மூணு நாளைக்கு அவங்க தான் சமைப்பாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு பெருஞ்சீரகம் போட்டு தாளித்து விட்ருங்க. தாளித்து விட்டு வெங்காயம் போட்டுட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் அதுக்கெலாம் பார்த்திங்களா, அதெல்லாம் சும்மா வாசனைக்காக ஒவ்வொரு பீஸ் போட்டு நல்லா தாளித்து விட்ருங்க. தாளித்து விட்டுட்டு அப்புறம் காய் உங்களுக்கு என்னென்ன காய் தேவைப்படுதோ எல்லா காயும் இருக்கிற காய் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா போட்டு வதக்கி விட்ருங்க. தக்காளி போட்டு வழக்கம் போல் உப்புலாம் போட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும். நல்லா வதங்கினோடனே இப்போ வந்து எப்படின்னா அவங்க மூணு பேரும் ஒன்றா நின்று சமைக்கிறாங்க. நம்ம மட்டும் நான் மட்டும் தனியாக இருக்கேன். அவங்க மூணு பேர் அப்பா பொண்ணு மூணு பேரும் அவங்க அப்பாவுக்கு வந்து பொண்ணு மூணு வேளையும் சமைச்சு கொடுக்குறதும் ரொம்ப சந்தோஷம். அதுவும் நேற்று வந்து கொஞ்சம் தங் லெமன் சாதம் வந்து கொஞ்சம் குழஞ்சிருந்துச்சு. அதுக்கு நான் சொன்னேன், சாதம் எனக்கு கொஞ்சம் முன்னாடி எடுத்துருக்கலாமேம்மா அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் பரவாயில்ல சாப்பிடு, நல்லது தான், வயிறு பிரச்சனை வராது அப்படின்னாரு. இதே நம்ம செஞ்சிருந்தோம்னா ஏன் சாதத்தை கொலைய விட்ட அப்படின்னு கேட்பார். எப்போவுமே அவங்க அப்பாவுக்கு அவங்க பொண்ணுங்க எப்போவுமே எல்லா அப்பாவுக்கும் அப்படி தாங்க. எனக்கே இப்போ வயசு நாற்பது ஒரு நாற்பத்தோரு வயசாகுது. எங்கள் அப்பா நான் என்ன செஞ்சாலும் நல்லா இருக்குமா அப்படின்னு தான் சொல்லுவார். அது மாதிரி தான் இப்போ அந்த ஏன் அந்த பாத்திரத்துலேருந்து அடுத்த பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. ஏன்னா பத்தாதுங்கிறதுனால. இப்போ இடியாப்பத்தை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சாச்சு. நறுக்கி வச்சுட்டு இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூளும், அதை வீட்டு மிளகாத்தூள் தான், கொஞ்சமாக கரம் மசாலா தூளும். நேற்று வந்து வியாழக்கிழமை சாயந்தரம், அதாவது நைட் ஆயிடுச்சு. சரி முட்டை சாப்பிட்லாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். அந்த அம்மா அதெல்லாம் பரவாயில்ல சாப்பிட்லாமா ஒன்றும் பண்ணாதும்மா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் எப்போவுமே வந்து வியாழக்கிழமை சாப்பிட்டு பழக்கமே இல்லை. எனக்கும் உடம்பு கொஞ்சம் சரியில்லையா, சாப்பிடுமா சாப்பிட்டாதாம்மா உடம்பு தெம்பாக இருக்கும் அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல செய்யுமான்னு சொல்லிட்டேன். அதனால செஞ்சோம். நைட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டாச்சு. சும்மா அதாவது எப்படி சொல்கிறதுனா இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் புரோட்டா வெஜ்ஜு புரோ வெஜ்ஜு கொத்து புரோட்டா சாப்பிட்ருக்கீங்கல்ல, அந்த மாதிரி இது டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. உடனே இப்போ அங்கே வந்து அவங்க அப்பா வந்துட்டார் பாருங்கள். மாவை வந்து கிளறி கை வலிக்க ஆரம்பிச்சிச்சான். சொல்கிறாரு, புள்ள காலையிலேருந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் நம்ம செய்யும் போதெல்லாம் அவர் வந்து உடனே கலர ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் நல்லா நீங்கள் கலரி விட்டு நீங்கள் இறக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெஜ்ஜு கொத்து இருக்குது அதே டேஸ்ட்லேயே இருக்கும், செம்மையாகவும் இருக்கும். நீங்கள் வேணால் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இதை அடிக்கடி செய்வோம் எப்போவுமே. இனி இடியாப்பம் மிச்சப்பட்டாலோ அல்லது இடியாப்பத்தை இது தேங்காய் பால் வச்சு தான் சாப்பிட்றோம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதே எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கோங்க. அந்த அம்மா எண்ணெயும் ஊற்ற மாட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றுனீங்கன்னா நல்லா பொல பொலன்னு வரும், சூப்பராகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.